நீங்க சஷ்டி, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி இந்த நாட்கள்ல சிறப்பு வழிபாடுகள் நடக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த மந்திரம் சொல்லும் போது மக்களுக்கு இருக்கிற சந்தேகம் அப்படின்னா, சார் நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா, அந்த மந்திரம் சொல்ற அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிட வேணாம்.
ம். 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 ம்.
இந்த மந்திரம் இல்லை, எந்த மந்திரமும் நீங்க அசைவத்தை உள்ள போட்டுட்டீங்கன்னா அது செயல் இழந்து போயிடும்.
ம்.
அதனாலதான் நீங்க கோவிலுக்கு போகும்போது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன நடக்குது அப்படின்னா, நான்லாம் போயிருக்கேன், எனக்கு ஒண்ணுமே ஆனதில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
உனக்கு ஒண்ணுமே ஆகாது, பட் அந்த கோவிலினுடைய தன்மை அது இழந்துரும்.
ஓகே.
ஏன் அப்படின்னா மந்திரங்களை ஓதி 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 அவங்க ஒரு சக்தியை வளர்த்து வச்சிருப்பாங்க.
ம். ம்.
நீ மாம்சத்தை உள்ள போட்டுட்டு உள்ள என்ட்ரி ஆன உடனேமே அந்த மொத்தத்தையும் இவங்க உறிஞ்சு எடுத்துருவாங்க. இந்த ஆள்னாலதான் அந்த சக்தி கோவிலுக்கு சக்தி நிலையே குறையும்.
ம்.
இவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது, பட் கோவிலுக்கு தான் பாதிப்பு. இதெல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி நீங்க உள்ள மாமிசத்தை போட்டுட்டு இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா அது டைல்யூட் ஆயிரும், அதனால எந்த பலனும் இருக்காது.
ம்.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை கறி சாப்பிட்றீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் மந்திரத்துக்கு லீவ் விட்டுருங்க.
ம். ம்.
திங்கக்கிழமை காலையில குளிச்சுட்டு சுத்தபத்தமா மீண்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க.
ம்.
பெண்கள் அந்த 3 நாட்களை மந்திரம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டா சொல்ல வேண்டாம்.
ம்.
இந்த மந்திரம் இல்ல, எந்த மந்திரத்தையும் அந்த 3 நாட்கள் உச்சாடனம் செய்யக்கூடாது.
ம். ஓகே. ம்.
இதற்கு அறிவியல் ரீதியா ஏதாவது காரணம் இருக்கான்னு கேட்டா, மந்திரம் அப்படின்னாலே இது ஒரு வைப்ரேஷன், வைப்ரேஷன் அப்படின்னாலே இது ஒரு சக்தி.
ம்.
இந்த சக்தி இந்த உடலுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம்.
என்னைக்குமே கடவுளுங்கிறவன் யாருக்குமே தீங்கு பண்ண மாட்டான்.
ம்.
இது வந்து ஒரு கடவுளுடைய மந்திரம் தான். இந்த பேரை சொல்றதுனால யாருக்காவது இங்க தீங்கு நடக்குமான்னு கேட்டா தீங்கெல்லாம் ஒண்ணும் நடக்காது.
ம். ம்.
இருந்தாலும் அந்த காலத்துல இருந்து இந்த நாள் வரைக்கும் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நாட்கள்ல மந்திரம் உச்சாடனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை நம்ம ஃபாலோ பண்றோம், அவ்வளவுதான்.